அனைவருக்கும் வணக்கம். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக மக்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். ஆயுர்வேத கல்லூரியிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக எடிட் நெட்வொர்க்குக்காக ஜோதீஸ்வரன்.
ஒரு நாளினுடைய இருபத்தி நாலு மணி நேரத்தை மூன்றாக பிரித்து எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர உறக்கம், எட்டு மணி நேர ஓய்வு என்ற அந்த கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கை வெற்றி பெற்ற நாள் தான் இந்த மே தினமாக இன்றைக்கு கொண்டாடி வருகின்றோம். அது அவ்வளவு ஈஸியாக இந்த முதலாளித்துவம் ஏகாதிபத்தியம் ஏற்றுக்கொண்டதா என்றால் அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை. பல நூறாண்டு காலம் தொழிலாளி வர்க்கம் போராடி தன்னுடைய இன்னுயிரை துப்பாக்கி தோட்டாக்களுக்கும் சுண்ணாம்பு தடிகளுக்கும் உயிரை கொடுத்த பிறகுதான் அந்த கோரிக்கை என்பது நிறைவேறியது. சிக்காகோ வீதிகளிலே என்று இன்னைக்கு தோழர்கள், அதற்கு பிறகுதான் இந்த உலக முதலாளித்துவமும் ஏகாதிபத்தியமும் இந்த கோரிக்கையின் மீது செவிசாய்க்கப்பட்டு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தார்கள். எனவேதான் இன்னைக்கு இந்த செங்கொடி கூட சிக்காகோ வீதிகளிலே தொழிலாளிகளுடைய ரத்தத்தில் துவைத்தெடுக்கப்பட்ட செங்கொடி என்று நாம் வரலாறை சொல்லுகின்றோம். எனவே இன்றைக்கு இந்த தேசம் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது மே தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த தருவாயில் ஒரு மிகப்பெரிய கவலை என்பதும் இருக்கிறது. இன்றைக்கு இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மதவெறி அரசு இன்றைக்கு இந்த தேசத்திற்கு ஒரு மிகப்பெரிய அவமானம், உலக நாடுகளிலே தலைகுனிவு. ஏன் மிகப்பெரிய அவமானமும் தலைகுனிவும் ஏற்பட்டிருக்கிறது என்றால், இந்த தேச விடுதலைக்காக போராடிய மகாத்மா காந்தி ரத்தமின்றி கத்தியின்றி வாங்கி தந்த சுதந்திரம் காந்தி தாத்தா என்று நாம் வழக்கு மொழிகளிலே சொல்வது உண்டு, பாட புத்தகங்களிலே படிப்பது உண்டு. ஆனால் இன்றைக்கு அந்த பாட புத்தகங்கள் எல்லாம் அந்த வரலாறு ஒரு கொடுமை. இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடிய மகாத்மா காந்திக்கும் இந்த நாட்டினுடைய பாராளுமன்றத்திலே சிலை இருக்கின்றது. அதை தூக்கி கொண்டு பின்னாடி வச்சுட்டாங்க, முன்னாடி இருந்த சிலையை. ஆனால் எந்த மகாத்மாவை மதவெறி ஒரு மதவெறி பிடித்த ஆர் எஸ் எஸ் ஊழியன் கோட்சே கொன்றானோ, குற்றவாளியாக இந்த நீதிமன்றம் தீர்ப்பளித்ததோ, அந்த கோட்சேனுடைய உருவச்சிலையும் நாடாளுமன்றத்தில் இருக்கிறது என்பது இந்த தேசம் இந்த தேசம் விடுதலைக்காக போராடியவரையும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடிய ஒன்ன குற்றவாளியையும் இந்த தேசம் கொண்டாடி கொண்டிருக்கிறது என்பது இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய வெட்கக்கேடு. ஏனென்றால் இன்றைக்கு அந்த கொலகார கூட்டத்தினுடைய அந்த கொள்கை படைத்த பிஜேபி அரசுதான் இன்னைக்கு நாடு முழுக்க பெண்கள் மீதான தாக்குதல், யாழி வர்க்கத்துடைய ஒற்றுமை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது மே தினத்தில் இந்த தேசம் ஒரு மதசார்பற்ற நாடு. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒற்றுமையாக மனிதநேயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தேசத்தை பாதுகாப்போம், இது மதசார்பற்ற நாடு என்று கூறி அதை நாம் சபதமேற்போம் என்றும் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது மே தினத்திலே நாம் சபதமேற்போம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலக மக்கள் அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.
இப்போ பேர் சொல்லுங்க.
டாக்டர் வெண்தாமரை செல்வி.
அதான் நீங்கள் சொல்லுங்க. அதான் ஆ, டாக்டர் சொல்லுங்க. உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். ஓகே, வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம், மே தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
பேர், எங்கேருந்து பேசுறீங்க?
நான் என்ஏ காளிமுத்து, அறிஞர் அண்ணா ஹாஸ்பிட்டல் இந்தி மருத்துவமனை, அரும்பாக்கம், சென்னை நூற்றி ஆறு.
உங்க இது என்னது, டெசிக்னேஷன்?
மேசியர்.
கேர்ள்ஸ், நீங்க வாங்க.
இன்று ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக உழைப்பாளர்கள் தினம். இன்றைக்கு அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று போராடுவோம் வெற்றி பெறுவோம், போராடுவோம் வெற்றி பெறுவோம் என்று இந்திய மருத்துவமனை அண்ணா மருத்துவமனை சார்பாக வேண்டி பேசுகிறோம்.
மக்கள் அனைவருக்கும் தொழிலாளர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, சொல்லுங்க.
அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை அண்ணா அரசு மருத்துவமனை இந்திய மருத்துவமனை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்களும் சொல்லுங்க.
அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Okay, thank you.
அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள்.
பேர்?
பிந்து.
எங்கேருந்து பேசுறீங்க?
அண்ணா ஹாஸ்பிட்டல்.
சார், நீங்கள் சொல்லுங்க சார், சொல்லுங்க.
ஆ அனைவருக்கும் உழவர் தின மே தின வா- உழவர் இல்லை, உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
Thank you.
சட்டு நீங்க டக்குன்னு எடுப்போம்னு எங்களுக்கு தெரியும்.
கடுமையாக உழைத்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும், எல்லாம் நன்றா- நன்றாக இருக்கும். மீண்டும் வாழ்த்துக்கள்.
உங்கள் பேர், எங்கேருந்து பேசுறீங்க?
We Sundarababu, அண்ணா மருத்துவமனை.
பேர்?
பேர் செந்திலன். நான் அண்ணா மருத்துவமனையில் பணி செய்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தனஞ்சயன் ஃப்ரம் சென்னை. மே தின தொழிலாளர்கள் வாழ்த்துக்கள்.
Thank you.
தின நல்வாழ்த்துக்கள்.
டாக்டர் பேர் சொல்லுங்க.
டாக்டர் செல்வகுமார்.
Thank you.
தின நல்வாழ்த்துக்கள்.
டாக்டர் பேர்?
டாக்டர் பாரதி கண்ணம்மா.